திருமணத்திற்கு ஒரு மாதம் முன் ஈதன் வில்லியம்ஸ் மாயமாகிவிட்டார். நான் நகரம் முழுவதும் தேடினேன், ஆனால் அவரை எங்கும் காணவில்லை. அவரது காணாமல் போன ஏழாவது நாளில் அவர் லாஸ் ஏஞ்சல்ஸில் கண்டறியப்பட்டதாக ஒரு செய்தி வந்தது. அந்த இரவே நான் அங்கே பறந்து சென்றேன். ஒரு கப்பலில் நான் இறுதியாக அவரை பார்த்தேன். நான் கதவை தட்டிக்கொண்டு உள்ளே செல்ல போகும்போது அவர் கேலிச் சிரிப்பு கேட்டது. நான் சோபியா ஜான்சனை ஒலிவர் ஸ்மித்தை அவமானப்படுத்தவே துரத்தினேன். இப்போது அவளை பெற்றுவிட்டேன். அது போரிங் ஆகிவிட்டது. நான் அதிர்ச்சியடைந்தேன். அவர் மது போதையில் இல்லை, மாறாக மிகவும் தெளிவாக இருந்தார். அதனால் அவரது வாயிலிருந்து சில மிகவும் பாதகமான வார்த்தைகள் வெளிவந்தன. அவளது கவர்ச்சியை அனுபவித்த பிறகு நான் அவளை மிகவும் சலிப்பாக உணர்கிறேன். அவரைச் சுற்றியிருந்தவர்கள் சூட்சுமமான சிரிப்பில் மூழ்கினர். மிஸ்டர் வில்லியம்ஸ் நிச்சயமாக தொட்டுக்கொள்ள முடியாத அழகியை வென்றுவிட்டார். ஈதன் இந்த புகழ்ச்சியை அனுபவிக்கும் போது தொடர்ந்தார். அவளது வாழ்க்கை அவனில் இருந்தால் மட்டுமே ஒலிவர் ஸ்மித்தை துரத்தினாள் என்றால் நம்பாதீர்கள். அவள் அனுபவமற்றவள். அது பெரும் சோகம். என்ன சோகம்? ஈதன் மெதுவாக புகையை வெளிப்படுத்தினார். அவள் எனது முதல் ஆண் என்றாலும் அவள் முதலில் காதலித்த ஆண் நான் அல்ல என்பது ஒரு சோகம். அவள் ஒலிவர் ஸ்மித்தை பத்து ஆண்டுகளாக விரும்பினாள். அவளது இதயம் உண்மையாகவே சுத்தமாக இருக்கிறதா என்பதை கொஞ்சம் யாருக்கும் தெரியாது. அவன் என் எதிரி இல்லை என்றால், சோபியாவை வென்று அவனை அவமானப்படுத்த விரும்பவில்லை என்றால், நான் ஒரு உணர்ச்சிபூர்வமான காதலனாக நடிக்க முயற்சிக்க மாட்டேன். ஒருவர் நகைச்சுவையாக கூறினார். மிஸ்டர் வில்லியம்ஸ், நீங்கள் மூன்று ஆண்டுகளாக அவளுடன் டேட்டிங் செய்கிறீர்கள். ஏன் இப்போது அதை பற்றி புலம்புகின்றீர்கள்? இதன் கடுப்பாக தோன்றினார் மற்றும் குளிர்ச்சியான குரலில் பேசினார். நான் அவளை இவ்வளவு நாள் துரத்தியதால் எனக்கு அதில் வெறுப்பு ஏற்பட்டதையும் ஒருவர் தொடர்ந்தார். அவள் உன்னை தேடி எங்கு சென்று கொண்டிருக்கிறாள்? பைத்தியம் ஆகிவிட்டாள் என்று கேட்டேன். நீ இவ்வளவு நாட்கள் போய்விட்டாய். எல்லாம் சரிதானா? இதன் சிகரெட் பிடித்து புகையை வெளியேற்றிய போது கேலிச் சிரிப்பில் சிரித்தார். திருமணத்திலிருந்து ஓடிவிட்டு அவளை கேலி செய்வது என்று சொல்லுங்கள். மகிழ்ச்சியாக இல்லையா? அவரது வெளிப்பாட்டில் குற்ற உணர்வோ மென்மையோ காதலோ எதுவும் காண முடியவில்லை. அவரது பழிவாங்கலின் திருப்தி மட்டுமே. இந்நாளுக்காக அவர் காத்திருந்தார். என்னுடைய நகங்கள் எனது உள்ளங்கைகளில் குத்தின. எனது இதயம் ஊசியால் குத்தப்படுவது போலவும் அந்த வலியால் மூச்சு வாங்க முடியாதபடியும் உணர்ந்தேன். ஈதன் வில்லியம்ஸ் எனது மீட்பு மற்றும் இறுதி இலக்கு என்று நான் எப்போதும் நினைத்தேன். அவருடன் இருப்பதற்கு முன் என் உணர்வுகள் உண்மையான காதல் என்பதை உறுதிப்படுத்தினேன். வெறுமனே நன்றி அல்ல.
அந்த நாளில் அவர் மகிழ்ச்சியுடன் நகரம் முழுவதும் பட்டாசு வெடித்தார். மூன்று ஆண்டுகளாக சேர்ந்து அவர் என் பெயரில் ஒரு தீவை வாங்கி மின்மினி விளக்குகள் மூலம் விண்ணில் பரவிய ஒரு திருமண திட்டத்தை முன்மொழிந்தார். நான் இதனை காதல், ரொமான்ஸ் என எண்ணினேன். இது எல்லாம் ஒலிவர் ஸ்மித்தை பழிவாங்குவதற்காக அவர் நடத்திய நாடகம் என்று நான் ஒருபோதும் நினைக்கவில்லை. ஆகையால் அந்த ஆண்டுகள் முழுவதும் ஏற்பட்ட ஆழமான பாசம் மற்றும் ஆதரவு வெறும் ஒரு நாடகமா?